அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுள் உலகத்தில் ஒன்று தான், நீ நினைக்கிற விதம் தான் பல விதம். கடவுள் ஒரு பொருள் தான், நீ எதுவாக நினைக்கிறியோ அது அதுவாகவே வரும். அந்தாதி அபிராமியில் அபிராமி பட்டரு மன்னர் போகிறாங்க. இன்றைக்கி என்னப்பா நாள்? பௌர்ணமிங்க. என்னைக்கு போய் சொல்கிறாரு பௌர்ணமின்னு? அமாவாசையை சொல்கிறாரு பௌர்ணமி. சரி, என்னடா இது அமாவாசையை போய் பௌர்ணமின்னு சொல்கிறாரு, அபிராமி பட்டர்னா அவ்வளோ முட்டாளா இல்லையா? இப்படி தானே தோணும். நமக்கே தெரியும் அமாவாசை எது பௌர்ணமி எதுன்னு. இருட்டா இருந்தால் அமாவாசை, வெளிச்சமாக இருந்தால் பௌர்ணமி நமக்கே தெரிந்த அபிராமி பட்டருக்கு தெரியாதா? ஆனால் அபிராமி பட்டர் சொல்கிறாரு பௌர்ணமி இன்னைக்குன்றாரு. மந்திரி சொல்கிறான் இன்னைக்கு அமாவாசைன்றான். அப்போது என்ன பண்ணணும்? இவன் தப்பாக சொல்லிங்கிறான் ஞானி நீட்டு உனக்கு தண்டனை போடுறான்றான். இன்னைக்கு நிலவு வரல வானத்துலன்னா உன் கண்ணு ரெண்டையும் நோண்டிடுவேன் அப்படின்னு தண்டனை கொடுக்குறான் இல்லை? இப்போது இதை நம்ம மக்கள் என்ன யோசிப்பாங்கன்னா, என்ன இவ்வளோ பெரிய ஞானி போய் பௌர்ணமி அமாவாசை தெரியாத அவருக்கு? ஏன்னா அறியாமையில் இருக்கிற மக்களுக்கு அதுதான் அந்த மாதிரி நினைவு தான் வரும். ஆனால் அவர் வாழறதே பௌர்ணமியில் வாழ்ந்துன்னுக்கிறாரு. இதை தான் பட்டினத்தார் சொல்றாரு, எட்டு திக்கும் பதினாறு கோணமும் எங்கும் ஒன்றாய் முட்டி ததும்பி முளை தோங்கும் சோதியை மூடரெல்லாம் கட்டி உருட்டி தம் அக்கத்தில் வைத்தார் கருத்தில் வையார். பட்ட பகலை இரவென்று கூறிடும் பாதகர் என்னார். ஏன்னா அவருக்கு எல்லாமே பகல், ராத்திரியே கிடையாது. நமக்கு ராத்திரி பகல் உண்டு. அது மாதிரி அபிராமி பட்டருக்கு இருள் கிடையாது, ஒளியில் இருக்கிறாரு. அதனால வந்து கேட்ட உடனே அவர் ஒளின்ட்டார், பௌர்ணமி இன்னைக்குன்ட்டார். கண்ணை குத்திட்டு போறோண்டான்றார். அப்பதான் அந்த பாடல் பாடுறார், வானில் சுடர் வருமோ இல்லை எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி அப்படின்னு பாடுறாரு. வானத்தில் அம்மா ஒரு மூகத்தை கைட்டு அப்படி விசிறி போட்டோன்னு தக தகன்னு வந்துச்சு, பௌர்ணமி நிலவு வந்துச்சு. நீ நான் சொன்ன வருமா சொல்லு? ஏன் சாமி
இப்போது கோயிலுக்கு போனால் பொதுவாக வந்துட்டு சிவனும் நந்தியும் இருக்க நடுவில் வந்து குறுக்க போகக்கூடாது, தான் சுற்றி தான் போகணுன்ட்டு சொல்லி நிறையா சொல்லுவாங்க. நீங்கள் நிறையா சொல்லியிருக்கீங்க நந்தி வந்து நம்ம உடம்பு தான்ட்டு. ஆனால் வந்து கோயிலில் எதுக்கு அந்த மாதிரி வந்துட்டு குறுக்க போகக்கூடாது, சுற்றி தான் போகணும். அதே மாதிரி நந்தி காதில் வந்து நம்ம தேவைப்படுறது வந்து வேணும்னா அது நடக்கும்ன்ற மாதிரி வந்துட்டு நிறையா அந்த பழக்கம் வச்சுருக்காங்க.
இந்த நடக்கும் நடக்காதது இதெல்லாம் மனுஷன் சம்மந்தப்பட்டது. கோயிலுக்கு போனால் அவன் நினைக்கிறதெல்லாம் நடந்தால் இந்த உலகத்தில் ஏழையே இருக்க மாட்டான்.
கோயிலுக்கு போனால் அவன் நினச்சதெல்லாம் நடந்தால் இந்த உலகத்தில் நோயாளியே இருக்க மாட்டான். இது ஒரு நம்பிக்கை. ஆனால் அங்கே என்ன வச்சிருக்கிறான்னு பார்க்கணும். எப்படி முட்டாள்தனமாக வச்சுக்கிறானா, அறிவுபூர்வமாக வச்சுக்கிறானா? ஃபஸ்ட்டு ஒரு பலிபீடம், அதுக்கப்புறம் ஒரு நந்தி, அதுக்கப்புறம் ஒரு பொற்றாமரை பூ, அதுக்கப்புறம் மூலஸ்தானம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்க்கணும். கடவுளை வழிபடணும்னா முதல்ல நீ செய்த பாவத்தை வெட்டணும். சரி, நீ செய்த பாவத்தை வெட்டின உடனே என்ன பண்ணணும்னா நந்தி வழி விடணும் உனக்கு, அது போகிறதுக்கு, உள்ளே போகிறதுக்கு. சரி, நந்தி வழி விட்டது, நீ நேராக போகலாமா? இந்த பாவத்தை இங்கே வெட்டி பாவத்தை ப விட்டுட்டு போறியே, அந்த பொற்றாமரையில் குளிக்கணும், சுத்தமாக்கணும். நீ அந்த பொற்றாமரையில் குளிச்சினாக்கா அடுத்தது நீ இறைவனை பாப்படான்றதுக்காக அதை வரிசையாக வச்சிருக்கிறான். நம்ம தான் தெரிஞ்சுக்கிறதே கிடையாது. அது மெரிச்சிக்கினே தானே நம்ம போயின்னு வந்துன்னு இருக்கிறோம். மிஞ்சி போனால் அந்த அந்த நந்தி கொஞ்சம் சின்னதாக இருந்தால் அது மேலே ஏறி உட்காந்து குதிரை ஓட்டுவோம். இதானே நம்ம பழக்கமாகுது. பொருள் புரியும். நம்ம ஒன்றையுமே தெரிஞ்சிக்காத மக்கள் பா. இது ரொம்ப வருத்தமான விஷயம். எவ்வளோ அற்புதங்கள் வச்சிருக்கிறான் தெரியுமா இந்து மதத்தில். இந்து மதம் மாதிரி ஒரு மதம் உலகத்தில் உருவாகவும் ஆகாது, ஆனதும் கிடையாது. அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது. ஆனால் எதையுமே இவன் தெரிஞ்சிக்கவே இல்லை. அப்படி போயின்னு சொல்.
இப்போது நீங்கள் சொல்லியிருக்கீங்க இதுக்கு முன்னாடி, இறைவனே மாயை தான், அது அவனை ஒன்றும் செய்யாது, அந்த உன்னை நடுத்தெருவில் ஒன்று.
ஆமாம், உண்மை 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 உண்மை.
இறைவன் எப்படி மாயையாக இருக்க முடியும்?
இப்போ பாம்பு இருக்குது தெரியுமா?
இறைவன்
சும்மா ஒரு தட்டு தட்டுனா நம்ம ஆஸ்பத்திரிக்கு தூக்கும் போது உள்ள போய் போயிடுவோம் இல்லை? ஆனால் அவ்வளோ வருஷங்கிற பாம்பை ஒன்றும் பண்ணல அந்த வருஷம் இல்லையா? அதே மாதிரி இறைவன் ஒரு மாயை இந்த உலகத்தில். ஆனால் அது இறைவனை ஒன்றும் பண்ணாது, உன்னை ஆட்டி படைச்சிடும். அதனால தான் சொன்னான், அவன் அருளால் அவன் தாள் தொழுதுனா நீ அவனாலேயே அவன் காலை பிடிச்சிக்கோ, உன் மாயை விலகிடும். நான் தான் நான் தான் போனீங்கன்னா மாயை உன்னை அழிச்சிடும். மாயைன்றது என்ன அப்படின்னா ஆசை. நான் பல வீடியோக்களில் சொல்கிறேன், பிள்ளைகளை பெற்றுக்கிறீங்க, வளர்க்குறீங்க, பாடுபடுறீங்க, பல கஷ்டங்கள் படுறீங்க. ஆனால் அங்கே அன்பை சொல்லி கொடுக்க மாட்டேன்றீங்க, ஆசையை உருவாக்குறீங்க. இந்த ஆசை வளர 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 அவன் வளர்ந்து அவனுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சோடனே தாய் தப்பனை ஒதுக்கிடுறான். இதுதான் இன்னைக்கு அநாத ஆசிரமங்கள் ஏராளமாக ஆகி போய்க்கிறதுக்கு காரணமே. அப்போது அன்பை வளர்க்கணும் குழந்தைங்கிட்ட.
அதை வளர்க்கும் போது என்ன ஆகிடும், அந்த நல்ல அன்பு அதுக்கு பண்பாடாக உருவாயிடும். அந்த பண்பாடாக உருவாகும் போது இது என் அம்மா, இது என் தாய், இன்றைக்கி நேற்று நான் இவங்கெல்லாம் நான் குழந்தையா இருந்தேன், இவங்க பெரியவங்களாக இருந்தாங்க, இன்றைக்கி இவங்க குழந்தை மாதிரி ஆகிக்கிறாங்க, நான் பெரியவனாகிறேன், நான் அடுத்த அனு அனு அனுபவிப்பேன், அரவணைப்பேன் அப்படின்ற எண்ணம் வரும். அந்த அன்பு இல்லாத ஆசையை காட்டி நீ டாக்டராகவும் நீ இன்ஜினியராகவும் நீ வெளிநாடு போ, கப்பலில் போய் ஏரோப்ளைனில் போன்னு சொல்லி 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 அவனுக்கு அதை தவிர வேறு பாசமே தெரியாமல் போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி பலாயிரம் தாய் தப்பனுங்க அவதிப்படுறாங்க. அவங்க சொத்தை இழந்து, சுகத்தை இழந்து, மனசை இழந்து, எல்லாத்தையும் இழந்து க வளர்த்து கடைசியில் அவங்க வாழறதுக்கு வழி இல்லாத எத்தனை அனாதாசிரமங்கள் பார்க்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அது அந்த மாதிரி இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அறிவையும் அன்பையும் வளர்க்கணும். அறிவு வளர்க்குறது அவன் வாழ்க்கைக்கு, அன்பை வளர்க்குறது உங்கள் பாதுகாப்புக்கு. இது ரெண்டையும் யாருடைய எந்த தாய் தப்பம் வளர்க்குறானோ அவங்களுக்கு என்றைக்கும் குறைவு இருக்காது. ஆனால் ஆசையை மட்டும் வளர்க்குற தாய் தப்பம் ஒரு நாள் அனாதை ஆவாங்க.
பாடம்ன்றது எவ்வளோ நாள் பண்ணணும் அப்படின்றது இருக்கா சாமி?
ம் ம் ம்
நான் ஆறு மாதம் சொல்கிறாங்க இங்கே. சப்போஸ் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி கூட பண்ணலாமா?
ஆ
எக்ஸ்டெண்ட் பண்ணி பண்ணலாமா?
ம்
இல்லை ஆறு மாதம் முடிஞ்ச உடனே வந்து அடுத்த உபதேசம் வாங்கணுமா? பண்ணுறோம் பண்ணல. ஏன்னா சிலர் வந்து அந்த உங்களுடைய அந்த உணர்வுகள் எப்படி இருக்குது பாடம் பண்ணுறதுக்கு அப்படின்றாங்க.
கிட்ட ம்
சில உணர்வுலாம் சொல்லணும். நான் ரெண்டாவது பாடம் தான் வாங்கியிருக்கேன், ரெண்டாவது முடிச்சிருக்கேன். ஆனால் இருந்தாலும் சில எனக்கு சந்தேகங்கள். நம்ம கொஞ்சம் பொறுமையாகவே போவோம்.
ம் ம்
ஏன்னா நிறையா வாங்கி நம்ம ஒன்றும் பண்ண போகிறது மனுஷனா, ஐயா சொல்கிற மாதிரி மனுஷனாக இருப்போம் அப்படின்றதான்.
ம்
இங்கே வந்ததன் நோக்கமே வந்து ஐயா சொல்கிற அத்தனை விஷயமும் எனக்கு அடிபட்டு தான் வந்தேன்.
சூப்பர். ம்
ஏன்னா இது இதுதான் உண்மை அப்படின்னு நம்ம நம்பிட்டோம். அதனால் இப்போ பாடம் பண்ணுறதுன்றது நம்ம எவ்வளோ நாள் பண்ணணும்? இல்லை இதுக்கு ஏதாவது இந்த ஒரு பொருளுக்குன்னா வேலிடேஷன் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி ஏதாவது இருக்கா? இல்லை நம்ம அந்த அந்த இது வச்சு ஒரு ஒன் இயர் கூட பண்ணலாமா? ஒரு ரெண்டாவது பாடம் வாங்கியிருக்கோம். ஏன்னா ரெண்டாவது பாடம்னா சில சமயம் என்னென்னா வந்து நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம், எந்த இடத்துல இருக்கோன்றது தெரிய மாட்டேங்குது. இந்த ஃபஸ்ட்டு உபதேசம் பண்ணிட்டு ரெண்டாவது பண்ணும்போது ஃபஸ்ட்டு உபதேசமே ஒன்றரை ஹவர் கிட்டத்தட்ட போயிடுது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நம்ம சுய நினைவை இழந்து திரும்பி அதில், ஏன்னா இது விழிப்பு நிலையில் பண்ணணும் ரெண்டாவது பாடம். அப்படி பண்ணுறச்சே நம்ம ஒரு ஒரு டைம் அந்த சுச்சுவேஷன் எங்கே இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது தெரியாது.
அதனால நம்மளுக்கு சரியாக நம்ம பண்ணலையா அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருக்குது. இப்போ நான் ஆக்சுவலாக பார்த்தா போன மாதம் வாங்கியிருக்கணும், நம்ம இந்த பிரச்சனை காரணமாக வரல. இது கூட நான் ஜனவரிலேயே வாங்கிக்கலாம், ஒரு மூணு மாதம் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றேன். அதுக்கு எதுவும் பிரச்சனை இல்லையா சாமி?
பாடம் பண்ணுற சாமி எவ்வளோ நேரம் பண்ணுறது? முதல் பாடமாக இருந்தால் குறைஞ்சது ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் பண்ணணும். சரிங்களா? இந்த பாடம் பண்ணி நிறைய பேருக்கு டவுட் என்னன்னா, சாமி பாடம் பண்ணிக்கினே இருக்கிறேன், பாடம் பண்ணிக்கினே இருக்கும்போது நான் தூங்குறேனா மூச்சுன்னு இருக்கிறேனான்னு எனக்கே தெரியல சாமி அப்படின்ற கேள்வி நிறைய பேருக்கு வருது.
ஆமாம் சார்.
எப்போ அந்த மாதிரி ஒரு நிலை வரும்? ஒரு தூக்கம் தூங்கலாங்க, பாடம் பண்ணிக்கினே இருக்கிறேன், பாடம் பண்ணிக்கினே இருக்கும்போதே ஒரு தூக்கம் மாதிரி ஒரு நிலை போகுது. அங்கே தூங்கவும் இல்லை, அதே நேரத்தில் பாடமும் பண்ணல, நான் இருந்தேனா இல்லையான்ற எந்த விதமான அறிகுறியும் அங்கே தெரியல. இதுக்கு நான் எப்படி தான் பேலன்ஸ் பண்ணுறது, அங்கே என்ன நடக்குதுன்னு நிறைய பேரோட கேள்வி. சரிங்களா? இதுக்கு காரணம் என்ன? மனமானது எப்பவுமே விழிப்பாக இருந்தால் நமக்கு அப்படி ஒரு தூக்கம் வரவே வராது. பாடம் பண்ணும்போது ஒரு மணி நேரமாக விழிப்பாகவே பாடம் பண்ண முடியும். ஆனால் இந்த மனம் அதோட வேகத்தை குறைக்க குறைக்க இந்த மாதிரி ஒரு தூக்கம் வரா மாதிரி வரும். அந்த நேரத்தில் பாடம் பண்ணோமா இல்லையான்றதே நமக்கு தெரியாத போகும். அப்போது இது சரியா தப்பானா இது சரிதான். அப்போ இந்த இது மாதிரி ஒரு விஷயம் நடந்தால் என்ன ஆகும்னா, நம்ம மனம் எதையாவது யோசனை பண்ணியிருந்தது, அந்த யோசனையெல்லாம் விட்டுட்டு இப்போ அடங்கி ஒடுங்கி உக்கார போகுதுன்றது ஒரு அறிகுறி தான் இந்த மாதிரி தூங்காமல் தூக்கம் வர்றது. ஆனால் இதை நான் என்கரேஜ் பண்ணக்கூடாது. தூங்கினா போதும்னு நான் நினச்சிக்க கூடாது. இந்த மாதிரி தூக்கம் வந்தால் கூட நான் அதுலேருந்து வெளியே வந்து பாடம் பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணணும். இப்படி ஒரு நிலை வர்றது நல்லது தான், ஆனால் அதை நான் தொடர்ந்து அதை ஃபாலோ பண்ணக்கூடாது. அந்த நிலையிலேருந்து நான் வெளியே வந்த அடுத்த செகண்டு அதை பற்றி யோசிக்காமல் நான் பாடம் பண்ண ஆரம்பிச்சுன்னே இருக்கணும். இதை பண்ண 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 இது திரும்பவும் தன்னோட பழைய நிலைக்கு தானாக வந்துடும் சாமி. அதனால் இப்படி பாடம் பண்ணினே இருக்கும்போது தூக்கம் வருதே சாமின்னு கவலையே பட வேண்டாம். மனசானது அதோட வேகத்தை குறைச்சிக்கின்னு அது குழந்த மாதிரி ஆக போகுதுன்றதுக்கான அறிகுறி தான் இந்த தூக்கம். புரியுதுங்களா?
தூங்குற சமயம் ஆனால் என்ன பண்ணுறோம் அது எதுவும் தெரியல.
எதுவும் தெரியாது தெரியாது.
ஒரு ஏதாவது இருட்டாக இருக்கா வெளிச்சமாக இருக்கா?
ரெண்டாவது பாடம் பண்ணிக்கினே இருப்போம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பாடம் பண்ணோமா இல்லையான்னு எதுவுமே தெரியாது.
ஆமாம் சார்.
இது மேக்சிமம் எங்கே போகும்னா மேலே போகும்போது அப்படி ஒரு நிலை வரும். நம்ம விழிப்பு வந்த உடனே திருப்பி அங்கேருந்து ஆரம்பிச்சுனே வந்துடணும்.
நான் எந்த ஒரு அறிகுறியும் எதுவுமே ஒன்றும் எப்படி உட்காந்தோமோ அப்படியே தான் இருக்கும், எதுவுமே தெரியல.
ம்
அது ஏந்து வந்தோடனே ஆஸ் யூஷுவலாக இருக்கிறோம்.
ஆமாம் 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 ஆமாம்.
அதுக்கப்புறம் தூக்கம் நல்லா வருது, தூங்குறோம். நான் நிறையா டைம் தூக்கம் நிறையா வருது. மதியம் எப்போ இப்போ கூட தூக்கம் நம்மளுக்கு அப்படியே <laughs> சொருகுது.
ம் ம்
அதே போல் தான். அதனால தான் இந்த எவ்வளோ நாள் இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் நம்ம எக்ஸ்டெண்ட் கூட பண்ணி பண்ணலாமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது ஒன்றும் தப்பு இல்லைங்களா?
நம்ம பேசிக்கான அந்த மூணு பாடங்களையும் எவ்வளோ நாள் பொறுத்து நீங்கள் தள்ளி தள்ளி வாங்குறீங்களோ அவ்வளோ சிறப்பான அனுபவங்கள் அதிகமாகும். ஏன்னா திரும்ப திரும்ப அந்த பாடங்களே நாள் எடுத்து பண்ண பண்ண நம்ம வந்து அதை பற்றி சிந்திக்கிற நாள் வேறு அதிகமாக இருக்கும். இது வந்து வெறும் பாடம் வாங்கிட்டோம் பாடம் பண்ணுறோம் அப்படின்ற விஷயம் இல்லை.
சரி.
அந்த பாடம் எனக்குள்ள பல விஷயங்களை மாற்றிக்கினே இருக்குது. நான் பாடம் நாள் எடுத்து நாள் எடுத்து பண்ண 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 நான் அதை பற்றிலாம் யோசிப்பேன். யோசிக்க யோசிக்க என்ன ஆகுன்னா அதை நான் அனுபவிச்சு பண்ண ஆரம்பிச்சிடுவேன். ஆரம்பத்தில் அனுபவிச்செல்லாம் பண்ண மாட்டேன், அது ஒரு கடமை மாதிரி பண்ணுவேன். ஒரு மணி நேரம் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணுவேனே தவிர, இதை நாளாக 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 இந்த பாடத்தோட உறவாடி உறவாடி அதை நான் அழகாக அனுபவிச்சு பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு நிலை எப்போ வருதோ அப்போ தான் அந்த பாடம் நமக்கு முழுமையான பலனை கொடுக்க போகுதுன்றது அர்த்தம். அப்போ அவசர அவசரமாக பாடம் வாங்காமல் ஒரு குறைஞ்சது ஒரு ஆறு மாதம் கழிச்சு பாடம் வாங்கினோம்னா பாடம் சிறப்பாக இருக்கும், அதோட பலனும் அருமையாக இருக்கும் சார்.
ஒரு சரி.